ஆர்வலர் துரை திருநாவுக்கரசு ஐயா அவர்களையும் வாகை பாலச்சந்தர் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நூலக பூவழகர் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்ததாக கவிஞர் செஞ்சி தமிழினியன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குவதற்காக அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தம்பி பிரகாஷ் வந்து செஞ்சி மண்ணின் கவிஞராக அறிமுகமானாலும் இன்னும் நெருக்கமாக என்னோட சொந்த மண் ஊர்க்காரர், உறவினர். கல்லாங்குத்துகளும் துறிஞ்சை காடும் அடையாளமாய் கொண்ட வறண்ட பூமியிலிருந்து ஒரு விதை முளைத்திருக்கிறது. இப்போதுதான் அது மெல்ல தன் இளந்தளிரை இந்த பூமிக்கு காட்டுகிறது. இது வளரும், பெருமரமாக வளரும், பூக்கும், காய்க்கும், பழுக்கும். அதற்கான அத்தனை உழைப்பும் அத்தனை பக்குவமும் தமிழ் ஆர்வமும் தம்பியிடம் இருக்கிறது. இது வந்து ஒரு சாதாரண நிகழ்வு இல்லை. ஒரு நூல் வெளியிடுவது என்பது, அதுவும் வந்து ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி வெளியிடுறதுன்றது அது பெரிய சவால். அது முதல்ல அதுக்கு குடும்பத்தில் ஒத்துக்கிட்டதே ஒரு பெரிய, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னா ஒரு கவிதை மனம்ன்றது வந்து அது ஒரு வேற ஒரு கொண்டாட்டமானது. அந்த கொண்டாட்டத்தை இந்த சமூகம் புரிஞ்சிருக்குமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது விழுக்காடு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீதி அறுபது விழுக்காடு வந்து புரிஞ்சிருக்காது. ஆனாலும் அவர் வந்து ஒரு படைப்பை நீங்கள் கொண்டு வந்திருக்காரு. நாமெல்லாம் அந்த படைப்பை வாங்கி அவருக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கணும்.
தம்பி பிரகாஷ் சொல்றது என்னன்னா, இது வந்து உங்களோட நாற்றங்கால் தான். இதுக்கப்புறம் நீங்க வந்து வெளியில வரும்போது இன்னும் நீங்க நிறைய வாசிக்கணும். வாசிச்சுட்டு இன்னைக்கு என்ன ஸ்டேஜில் இருக்கு கவிதை, இன்னைக்கு என்ன கவிதைன்னா இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குன்னு நம்ம முருகேஷ் இருக்காங்க, விரிவாக பேசுவாங்க பற்றி. எந்த நிலைமையில இருக்கு கவிதை, நாம எந்த இடத்துல நாம இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து அவர் உள்வாங்கிட்டு இன்னும் அடுத்தடுத்து வந்து அவர் வந்து இன்னும் காத்திரமான படைப்புகளை, இது வந்து ஒரு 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 விசிட்டிங் கார்டு தான் அவர். இந்த விசிட்டிங் கார்டை தாண்டி இன்னும் அவருக்கான கவிதைகளும் அவருக்கான வாழ்க்கை பாடுகளும் அவர் சொல்ல வேண்டிய சமூகத்துக்கு சொல்ல வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. அதை வந்து அவர் அடுத்தடுத்த படைப்புகளில் செய்வார். அதற்கு காலமும் இலக்கிய அமைப்புகளும் இலக்கியம் வாசிக்கிறவங்களும் துணையா இருப்பாங்க. ஒரு அந்த அந்த ஆர்வம் இருக்குல்ல, அந்த ஆர்வம் வந்து அது தானாகவே அது வந்து கொண்டு செல்லும் அதை நோக்கி. இன்னும் ஒன்று, இந்த நூல் வந்து இவ்வளோ ஒரு அழகான ஒரு நூலாக வெளிவர்றதுக்கு முருகேஷ் ஐயா அவர் எடுத்திருக்கிற எஃபர்ட் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா அவர் இல்லைன்னா அந்த நூல் வந்து இவ்வளோ செம்மையாக வந்தே இருக்காது. ஏன்னா அந்த கவிஞருக்கு தான் தெரியும் அதில் வந்து எங்கே பொட்டு வைக்கணும், எங்கே வந்து கம்மா வைக்கணும், எங்கே வந்து படம் வைக்கணும், அந்த மாதிரியான ஒரு நுட்பம் எல்லாமே வந்து யாருக்கு தெரியும்னா கவிஞருக்கு தான் தெரியும். அதை வந்து தொடர்ந்து வந்து பதிப்பகத்துறையிலிருந்து நீங்கள் பல புத்தகங்களை வந்து வந்தவாசி மாதிரியான ஒரு ஊர்ல இருந்து இன்னைக்கு சென்னை வரையிலும் பரவி அது வந்து ஒரு இலக்கியத்தில் வந்து இன்னைக்கு அவங்க அவர் செய்கிற விஷயம் வந்து அது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு கவிதையை நம்ம ஒருத்தர்கிட்ட எடுத்துமே கொடுக்கும்போது அவங்க வாசிச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்பா இதில் எதுவுமே கவிதையே இல்லைப்பா, நீ வந்து இன்னும் நல்லா கவிதை எழுதிருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்ருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு குழந்தைய வந்து அது அது எடுத்த உடனே அது பிஹெச்டி வாங்கி டாக்டரேட் வாங்கிடாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அதுக்கப்புறம் தான் அது கடைசியில் டாக்டரேட் வாங்குவோம். ஆனால் இன்னைக்கு நாம் அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்போம், எடுத்த உடனே டாக்டரேட் வாங்கிட முடியுமான்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்கும், அது எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஆனாலும் இந்த குழந்தையை இவ்வளோ அழகாக வந்து பதிப்பிச்சிருக்கிற நண்பர் முருகேஷ் அவர்களுக்கும் பதிப்பகத்துக்கும் நன்றி சொல்கிறேன். இதுல இருந்து ஒரே ஒரு கவிதை, இந்த ஒரு வார்த்தைன்னு ஒரு கவிதை. போகிற போக்கில் ஒரு வார்த்தை சொன்னாய், ஒதுங்கிவிடு என்று.
ஒதுங்கிவிடு என்று.
வாடினேன், வதங்கினேன். அதோட மட்டும் நிறுத்தியிருந்தா அவர் கவிஞர் கிடையாது. வளர்ந்தேன். அந்த வளருதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இங்க வந்து எல்லாத்துக்குமான ஆணிவேரா அமையும். இன்னும் வந்து இந்த புத்தகத்தை பத்தி நம்ம நிறைய பேர் பேச இருக்கிறாங்க. அதே மாதிரி எங்க பெண்ணகருக்கு ஒரு பெருமை அப்படின்னு சொன்னோம்னா, மேற்தாங்கலில் இருக்கிற, ஏன்னா அந்த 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 கோயிலுக்கு போனீங்கன்னாவே உங்களுக்கு அந்த வெங்கடாஜல பெருமாள் அந்த கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஒரு புத்துணர்வாக இருக்கும். அந்த கோயிலை தன் சொந்த செலவில் நிர்மாணித்த ஐயா வந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். மேலும் பல கவிதை தொகுப்புகளை தம்பி வெளியிடணும். நம்ம வெளியீட்டு விழாவுக்கு எல்லாரும் இது மாதிரி வந்து ஆதரவு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய கவிஞர் செஞ்சி தமிழ் தமிழினியன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்தி. ஐயா அவர்களை.